அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வந்து கருவூரார் சித்தர் வழிபாடு செய்ய வேண்டும் என்பது அதற்கு மிகப்பெரிய முறையை கொண்டு வந்து கொடுக்கும். தஞ்சாவூர்ல இருக்கு அவருடைய ஜீவசமாதி, எல்லாருக்குமே தெரியும். ஏன் அஸ்த நட்சத்திரக்காரங்க மட்டும் இவரை போய் வழிபாடு செய்ய வேண்டும் என்றால், ஆஹ் மனம் எங்கெல்லாம் அலைப்பாய்கிறதோ அதை தடுத்து நிறுத்தி ஒரு இடத்தில் கட்டக்கூடிய தன்மை யாருக்கு உண்டுனா கருவூராருக்கு உண்டு. அவர் என்னதான் கரூர்ல பிறந்து வளர்ந்ததெல்லாம் நம்மளுக்கு அந்த அவரோட கதையை தெரியும். ஆவுடை நிற்கவே இல்லை. அவர் வந்து சொன்ன பிறந்த அந்த இடத்துல வந்து தஞ்சாவூர் பெரிய கோவிலுடைய அந்த சிவனே வந்து அந்த ஆவடைக்குள் அடங்கினார் என்பது தெரியும். இதை எப்படி உருவகம் படுத்துறாங்கன்னா மனத்தையும் இந்த ஜீவனையும் உருவகப்படுத்தி கொண்டிருக்காங்க. அதோட சூட்சம கதை தான் அது. அதுக்காண்டி இவ்வளவு கட்டினவருக்கு என்ன அது அடங்காமையா இருக்க போகுது. அப்போ மனம் என்கிற இடம் எந்த இடத்தில் ஒடுக்கப்படாமல் தவித்துக் கொண்டிருக்கிறதோ அவர்கள் அத்தனை பேருக்கும் கருவூரார் தான் அருள் பாவனை செய்வார். முதலில் வந்து நம்ம என்னதான் வந்து யாரை வழிபாடு பண்ணாலும் ஸ்ரீங்கன்னு பிளெஸிங் கருவூரார் கொடுப்பாரு. அப்ப கண்டிப்பாக அஸ்த நட்சத்திரக்காரர்கள் கருவூராரை வழிபாடு செய்ய செய்ய மிகப்பெரிய ஞானத்தை வருவார்கள். அப்ப கருவூரார் நீங்க வழிபாடு செய்யும்போது தலையில் பிறைசூடி அம்பிகை, லலிதாம்பிகை மாதிரி, காமாட்சி அம்மன் மாதிரி, ராஜராஜேஸ்வரி மாதிரி அந்த அம்பிகையுடையக்கு ஒரு வழிபாடை செய்து விட்டு நீங்க கருவூராருடைய படத்துல உட்கார்ந்தீர்களே ஆனால் அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் மனோதிடத்தையும் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும்.
ம், ம். காமாட்சி.